வாங்க வாங்க, வணக்கம், வாங்க நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க நண்பர்களே? வணக்கம். வாங்க அண்ணா, வணக்கம் அண்ணா. சாங் என்ன கேளுங்கண்ணா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். யாரெல்லாம் என்னென்ன விவசாயம் பண்ணியிருக்கீங்க? கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மருந்து கடை வச்சுருக்கோம். வணக்கம். நம்ம லைவ் போட்டால் மட்டும் யாரும் வரமாட்டாங்க. ஏன் அப்படி? என்ன காரணம்? நோட்டிஃபிகேஷன் போய் அவங்களுக்கு சேருதா இல்லையா தெரியலையே. லைவே போய் ரீச் ஆகுதில்லை, என்ன காரணம்? ரெண்டு பேர் வந்திருக்காங்க. வாங்க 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 வாங்கண்ணா, வணக்கம் அண்ணா. யார் இந்த ரெண்டு பேர்? லைக் போடுங்க நண்பர்களே, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. வணக்கம் வணக்கம் வணக்கம், வந்தனம் வந்தனம் வந்தனம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க நண்பர்களே? சாப்பிட்டீங்களா? சதீஷ் கண் பல்லை சதி வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க நண்பர்களே? வாங்க வாங்க. விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறீங்களா? என்ன விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. வாங்க வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க நண்பர்களே? வணக்கம். வாங்க அண்ணா, வணக்கங்க அண்ணா. அண்ணா வந்திருக்காரு. சசிகாந்த் பாப்பல்லை. வணக்கம் வணக்கம். வாங்க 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 நண்பர்களே. ஒரு லைக் ஒன்று போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. வணக்கம். உங்கள் நண்பர்களாம் எங்கே போயிருக்கீங்க? வாங்க, என்னென்ன விவசாயம் பண்ணியிருக்கீங்க? வாங்க சொல்லுங்கள் நண்பர்களே, கமெண்ட்ல சொல்லுங்கள். ஹலோ ஹலோ, வணக்கம் வணக்கம். வாங்க நண்பர்களே, லைவ் பார்த்துட்டு இருக்கிறீங்களா? வந்து ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினா தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். யாரும் லைக்கே போடல என்னோட சேனலுக்கு. நண்பரே நண்பரே, பேக்ரவுண்ட் எப்படி இருக்குன்னு பேக்ரவுண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க நண்பர்களே. பேக்ரவுண்டில் விவசாயம், தென்னை விவசாயம் இருக்காங்க. அப்படியே பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. லைக் ஒன்று, சப்ஸ்கிரைப் ஒன்று.
ஹாய் புஜ்ஜி, வாங்க வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா நீங்கள்? ஹாய், எங்கே காலேஜுக்கு போகலையா? காலேஜ் முடிஞ்சதா? தக்காளி சட்னி சாதம். டிஏபியா? டிஏபி எவ்வளோ? 3 கிலோவா?
அங்கே இருந்துறீங்க சூளகிரியில்? சூளகிரியில் இருந்துட்டீங்களா, ரவுண்ட்ஸ் போகிறீங்களா?
ரவுண்ட்ஸுக்கு போவேன். சரி, அவங்க இது போகிறான்னு சொல்லிட்டு காஃபி அதான் ஒரு கடை இருக்குல்ல, அது கொஞ்சம் ஃபீல்டு ஒன்று பார்க்கறதுக்கு போகிறோம்.
அங்கே ஃப்ரெண்டாக
தம்பி.
தம்பியா? பரவாயில்ல, எங்க இன்னும் கொஞ்ச நாள் இங்க.
இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமாக தெரியுது. அப்புறமா எல்லாரும் தெரியும்.
ஒரு 6 மாதம் போகணும். ஒரு 6 மாதம் ஆகும்.
8:30 150. ம். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? பார்த்துட்ருக்கிறீங்களா? லைவ் என்ன பண்ணுறீங்க? லைவில் இருக்கீங்களா? ஹலோ, யாராவது இருக்கீங்களா? லைவ் பார்த்துட்ருக்கிறீங்களா? வணக்கம், வாங்க வாங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. புஜ்ஜி இருக்கீங்களா? புஜ்ஜி லைனில் இருக்கீங்களா? இதில் இருக்கீங்களா? லைவில் இருக்கீங்களா? வாங்க வாங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? ஹலோ, லைவ்ல இருக்கீங்களா? ஹலோ.
ம்.
சொல்லுண்ணா. ஆ, நான் இங்கே உலகம்.
வர வரன்றீங்க, ஆனா வர மட்டும் பாத்துன்றீங்க.
பார்த்துட்டு வந்துட்டேன் நான். மம்மி சொல்லலையா உங்ககிட்ட?
வந்துட்டீங்களா பாத்துட்டு?
ஆ.
இப்ப கடை கிட்ட தான் இருக்கேன்.
கடைக்கிட்டு இருக்கிறீங்களா?
இப்ப கடையில யாருமே இல்ல.
சாப்பிட போயிருப்பாருன்னு நினைக்கிறேண்ணா.
அப்படியா?
ஆமாம், சாப்பிட போயிருப்பாரு. அங்கேயே உட்காருங்க. வந்தாருன்னா ஃபோன் பண்ணுங்க.
எனக்கு ஒரு மீட்டிங் இருக்குண்ணா 2:30 மணிக்கு.
அப்போ நீங்கள் அட்டன் பண்ணிட்டு வந்துங்க, விளையாட என்ன பண்ணுவீங்க?
சரி, இந்த பைப் வாத்த அந்த ஸ்பின்ல இருந்து அதாவது கம்மு அந்த இதெல்லாம் வாங்கலாம்னு வந்தேன்.
சரி.
இங்க வரைக்கும் வந்துட்டு அப்படியே இங்க வாங்கிட்டு போயிடலான்னு வந்தேன்.
சரி, நீங்கள் போய் வாங்கிட்டு அதை பார்த்துட்டு வந்துடுங்க. மெதுவாக பொறுமையாக வாங்க, அப்புறமா ஃப்ரீ ஆகிட்டு.
எனக்கு இப்ப 2:30 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் வேலை நைட்டு.
நைட் 11 மணி வரைக்கும்.
ஆமா.
என்ன பண்ணுறது?
எங்க போயிருப்பாரு தாத்தா?
ரூமுக்கு போயின்னு
அப்படியா?
ம்.
லேட்டா அப்போ?
ஆமாம்.
சரி சரி. ஆ, பாத்தீங்களாண்ணா அது?
ஆமாம் ஆமாம், பார்த்தேன்.
என்ன ஆயிடுச்சு? ஆ.
ஃபுல்லாக சாம்பல் தான். எல்லாமே ஃபுல்லாகவே சாம்பல் தான். அந்த பழைய தோட்டம் ஃபுல்லாகவே சாம்பல் தான்.
ஆ ஆ.
அந்த தலை அடுப்புக்கு வந்துருக்குதுல்ல, அது ஃபுல்லாகவே.
இப்போ இது பாத்தீங்களா? நம்ம புளிய மரத்துக்கிட்ட?
புளிய மரத்துக்கிட்டே பார்த்துட்டு தான் வந்தேன்.
ஆ.
அது ஒன்றும் புழு ஒன்று ஒன்று இருக்குது.
ஆ ஆ ஆ.
அது ஒழுங்கா நீங்கள் தண்ணி ஒழுங்கா போடல, காய வச்சுட்டுக்கிறீங்க.
தண்ணி தண்ணி போட்டுதான் போட்டுச்சு ஆனா.
போட்டு தான் போட்டுனுப்பீங்க நீங்கள். ஆனால் திரும்ப மறுபடியும் நீங்கள் தண்ணி போட காணோம் ஒழுங்கா.
ஆ. இல்ல, நான் போட்டேன், அப்புறம் அம்மா போட சொன்னேன். ரெண்டு பேரும் கரெக்டாக தான் போட்டோம். அது என்னன்னு தெரியல. சரி சரி, அப்புறம் என்ன
சரி, அதான் இன்னொரு டைம் அது விடணும். ஆனால் தலை அறுக்குறாங்களா இல்லையான்னு தெரில.
அதை அறுக்க மாட்டாங்க, வாய்ப்பு இல்லை.
ஆமாம், கட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்க, ஒரு டைம் மறுபடியும் ஒரு டைம் வேர் பண்ணி விட்ருங்க.
ஆ.
ஆ.
சரிங்கண்ணா, சரி, ஓகே.
ஆ, சரி.
ஆ.
ம். நீங்கள் போயிட்டு வரீங்களா எப்படி?
நான் ஃப்ரீ கிடைச்சா வரேன், அப்படி இல்லைன்னா டவுட்டு தான். இப்போ புதினா அதுக்கு அடி உரம் போடணும் தானே?
ஆ, அடி உரம் போடணும்.
அதான் அதை அப்படியே எடுத்து போகலான்னு வந்தேன்.
இப்போ தான் போயின்னு போகிறேன்னு நினைக்கிறேன்.
சரி விடுங்க, அப்புறம் வந்ததுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஆ ஆ, சரி.
வந்ததுக்கு அப்புறம். சரிங்களா? ஆ.
சரி சரி. ஆ.
அந்த செடியில் ஒரு கால் செடி காயுது, ஒன்று ஒன்று கடிக்குது. அது ஒரு 40 கிராம் கொட்டுது.
40 கிராம்.
ம். சின்ன சிக்ஸ் காராங்க போடுதாங்க.
ஆ.
சின்ன பாக்கெட்டு.
சின்ன பாக்கெட் வர 100 கிராம் தான் இருக்குது. ஓப்பன் பண்ணி கொட்டுக்குதா?
ம்.
40 கிராம் போதுமா?
அவ்வளோதான், ஒரு 30 நிமிஷம். வேறு கூட ஒன்றா.
வேறையா?
ம்.
ரொம்ப அதிகமாக கிடைக்குதா?
ஆ, இல்லை இல்லை, பெரிய தோட்டத்து போட்டது.
ஆ.
அது கீழே அந்த இருக்கிறது ஒன்று ஒன்று கடிக்குது.
ஒரு 1/2 லிட்ரு இது போட்டுருவோம் ஃபைனான்ஸில். கொடுத்துட்டா?
எப்படின்னு
வேலைக்கு வந்துட்டீங்களா?
ஆ, இப்போ தான் வந்தேன். இப்போ நேற்று சாயந்தரம் போய் பார்த்தேன், ஒன்று ஒன்று காணிச்சு. என்னடா பண்ணி பார்த்தாக்கா ஃபுல்லாக கட் பண்ணிட்டு.
இவ்வளோ கிடைக்குது.
ஆ, வேறே கட் பண்ணியிருக்காங்க செடிங்க.
ம்.
சரி, யார் சொன்னா போடலாம்.
750 ரூபா.
சாப்பாடு.
ம், இனிமே வேணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
இல்லை, வீட்டுக்கு வரதான், வீட்டில் தானே ஏதாவது.
சரி சரி, இப்போ தான் வந்தீங்களா?
ஆ.
வாங்க வாங்க, வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. லைவுக்கு வாங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எல்லோருக்கும் மாலை வணக்கம். கண்மூடி திறக்கும்போது கடவுள் எதிரே வந்தது போல, அடடா என் கண் முன்னாடி அவளே வந்து நின்றாளே. நான் நேரம் பார்த்து போனேன். ம். இன்னும் நைட்டு தான் லைவ் போடணும். சரிப்பா.